வணக்கம். மலேசியர்கள் அனைவருக்கும் தேசிய தின வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் பேரா நேசக்கரங்கள் இயக்கத்தின் சா- இயக்கத்தின் சார்பாக. ஸோ இன்று புதிய முயற்சியாக புந்தோங் வட்டாரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அஹ், சுங்காய்பாரி பாலம் என்பார்கள். சுங்காய்பாரி பாலம் என்றால் அதற்கு பெயர் சி என் அண்ணாதுரை பாலம். இந்த பாலத்திலும் புந்தோங் ரவுண்ட் போட் என்பார்கள். புந்தோங் ரவுண்ட் போட், புலாத்தான் துன் சம்பந்தன் இரண்டு இடங்களிலும் தேசிய கொடியை பறக்க விட்டிருக்கின்றோம். காரணம், இந்த இரண்டு இடங்களும் ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை மிகவும் ஆஹ், தேவைப்படும் இடமாக இருக்கும் அரசியல் கட்சிகளுக்கு தங்களுடைய பிரச்சாரத்திற்கான கொடிகளை பறக்குவதற்கு, கட்சி கொடிகளை பறக்க விடுவதற்கு. ஆனால் இந்த வருடம் ஒரு புதிய முயற்சியாக தேசிய தினத்தை முன்னிட்டு, மர்டேக்காவை முன்னிட்டு ஏன் தேசப்பற்றை மக்களுக்கு உணர்த்தும் வகையில் இந்த ஏற்பாடு செய்யக்கூடாது என்ற கேள்வி எங்களுக்கு எழுந்தது. அதற்கான பதில்தான் இன்று நாங்கள் நண்பர்களோடு இணைந்து இத்தனை கொடிகள் இங்கும் அஹ், பூலத்தன் துன் சம்பந்தன் இடத்திலும் கட்டியிருக்கின்றோம். மக்கள் மலேசியர்களாக ஒன்றுபட்டு தேசிய தினத்தை கொண்டாடுவோம். அனைவருக்கும் தேசிய தின வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்வது பேரா நேசக்கரங்கள் இயக்கத்தின் சார்பாக. நன்றி. Merdeka! Merdeka! Merdeka!
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இங்கே வாய்ஸ் ஆஃப் புந்தோங்கின் அஹ், விஜய் ஒருங்கிணைப்பாளர். ஆஹ் நேசக்கரங்களோடு சேர்ந்து, புந்தோங் பிரதர்ஸோடு சேர்ந்து, வாய்ஸ் ஆஃப் புந்தோங்கும் ஆஹ் இணைந்து ஆஹ் இந்த ஏற்பாடு மிக சிறப்பாக இன்று நிறைவேறியது. இதற்கு உதவிக்கரம் நீட்டிய ஆஹ் ஈப்போ பராட் டிஏபி மற்றும் ஆஹ் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் குலசேகரன் அவர்களுக்கும், ஆஹ் க அடிலான் சபாங் ஈப்போ பராட் pengerusi mister Dinesh ஆறுமுகத்துக்கும் ஆஹ் இவ்வகையில் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.